தெளிந்த ஞானம் உடைய குருவை ஆசிரியிக்கணும். பிரம்மன் எதிர்ச்சயா பிராப்தம் பவதோ தரிசனம் நமே சபலா தீர்த்த யாத்ரா மே தரிசனேன தவைவிகி புண்ணிய தீர்த்த நிஷேவனாத் அப்படிங்கிறபடி நாம் எங்கேயாவது கஷேத்திரங்களுக்கு போனோம்னால் அங்க இருக்கக்கூடிய எம்பெருமானை பார்க்கிறது முக்கியம் இல்லை, அங்க இருக்கக்கூடிய அடியார்களை பார்க்கிறது தான் முக்கியம். அங்க போனோம்னா அடியார்கள் தென்பட்டா அப்பொழுதுதான் நம்முடைய கஷேத்திர யாத்திரை சபலமாகிறதாம். பவதோ தரிசனம் மம, தேவருடைய தரிசனம் கிடைச்சது. பிருகுவை பார்த்து சொல்றார் முசுகுந்த சக்கரவர்த்தி, ந ஹ்யம்மஜானி தீர்த்தானி ந தேவா மிருச்சிலாமயாக. ஓடுற தீர்த்தம் தேங்கியிருக்கிற குளமெல்லாம் தீர்த்தமாயிடாது. சில்பசாலையில செதுக்கி போட்டதெல்லாம் பெருமாளா ஆயிடாது. செதுக்கி போட்டிருக்கா சிற்பசாலை, கோவிலேயே போறோம், தூணுக்கு தூணு அழகான சிற்பம் இருக்கு, அது பெருமாள் நம்ம நினைக்கிறது இல்லை. கோவிலுக்கு உள்ள போய் பெருமாள் அப்படின்னு நினைச்சதும் கண்ணால கண்ணீர் வருது. சில்பசாலையில நிறைய செதுக்கி போட்டிருக்கா, அழகான பெருமாள் மூர்த்திகள்லாம் இருக்கு, அதை பார்த்தா அழகா இருக்கு அப்படின்னு தோன்றதே தவிர, ஆனால் அதுவே கோவிலுக்குள்ள போனா பெருமாளிடத்துல ஈடுபாடு வரும். காரணம் என்னன்னா சாதுக்களுடைய ஸ்பரிசம், ஆராதனம், மங்களாசாசனம், அதனால அங்க பெருமாளே தவிர இல்லைன்னா கல்லிலையும் மண்ணிலையும் என்ன இருக்குன்னு நாஸ்திகன் கேட்கிறான். கல்லுலையும் மண்ணிலையும் என்ன இருக்கு அப்படின்னு தான் கேட்கிறான். வாஸ்தவம், உன் காலில் முடிப்பட்ட கல்லு தானே அது, அது கோவில்ல போய் சாமி நட்டு விட்டா பேசுமாங்கிறான். மூலிகைகள் இருக்கு, அங்கங்கு படர்ந்து இருக்கு. நாம் நடந்து போகும்போது நம்ம காலிலேயே முதிபடுறது, அது ஏதோ பச்சலைன்ட்டு போயிடுறோம் நம்ம. ஆனா அதே மூலிகை வைத்தியனுடைய கையில போயிடுத்தானால் அது ஔஷதமாகி நம்ம கைக்கு வரும். நம்ம வீட்டு கொல்லையில இருந்த ஏதோ பூண்டுதான் நம்ம வந்து செத்தி எறிவோம், அதை சுள்ளம் அதிகமா இருந்ததுன்னு. அதை போய் ஒரு வைத்தியர் எடுக்கிறார், மூலிகைங்கிறார், என்னவோ பிசைகிறார், ஒரு மருந்து கொண்டு கொடுத்தா கபக்கன்னு முழுங்குறோம், ஆரோக்கியம் உண்டார். நம்ம கொல்லையில இருந்த பச்சை தான் நமக்கு தெரியாது. வைத்தியர் கைக்கு போனதும் அது வியாதி நிவர்த்திக்கக்கூடிய ஔஷதமாகிறது போலே வெளியில கிடக்கக்கூடிய கல்லுதான், ஆனால் அது ஒரு மகானுடைய கைக்கு போனதும் அதுல பகவானுடைய சாநித்தியம் உண்டாயிடுறது. பிரமாணம் பிரகலாதன், ஹிரண்யகசிபு வீட்டு தூண்தான், ஹிரண்யகசிபு வீட்டு தூண்தான். அதுல ஒன்றும் நரசிம்மமாக ஆகிருதி கூட பண்ணப்படல, பிரதிஷ்டை கூட கிடையாது, லட்சார்ச்சனை கூட கிடையாது, கோட்டி அர்ச்சனை கூட பண்ணல. ஆனால் அங்க அவன் தட்டா ஆங்கே அப்படின்னது அளந்திட்ட தூணை அவன் தட்டா ஆங்கேன்னு ஒரு தட்டு தட்டுனதுமே பெருமாள் வெளில வந்துட்டாரே. சாநித்தியம். இந்த சாநித்தியத்துக்கு ஹேது எதுனா ஹிரண்யகசிபு இல்ல, பிரகலாதனுடைய பக்தி.
அந்த பக்தி கண்ணோட நம்ம பார்க்கும் பொழுது பகவான் எங்கு இல்லை, எல்லா விடத்திலையும் பகவான் இருக்கிறார். ஆனால் அது பக்தர்களுடைய பிரபாவம். கோவில்களிலே இன்றைக்கும் ஆராதன பத்ததிகள் போயிடுத்து, சாஸ்திரங்கள் போயிடுத்து, சம்பிரதாயம் போயிடுத்து. ஆனா கோவில்கள்ல இன்னைக்கும் சாநித்தியம் இருக்கு அப்படின்னு சொன்னால் ஆழ்வார்களுடைய மங்களா சாசனத்தை நினைச்சுண்டு பெருமாள் உட்கார்ந்துருக்கிறார்.
பிரம்ம சூக்தம் இருக்கு, ருத்ர சூக்தம் இருக்கு, இந்திர சூக்தம், வருணன், அஸ்வினி குமார்கள், யமன், அக்னி, சோமன், சூரியன், வாயு, பிரம்மணஸ்பதி, விஸ்வதேவர்கள், மருத்தர், ரிபுக்கள், சாத்தியர்கள், பிதுக்கள், விஷ்ணு, எல்லா தேவதைகளையும் பற்றி வேதத்துல பாடல். நம்முடைய திவ்ய பிரபந்தம் மாதிரி நாராயணன் ஒருவனையே அப்படின்னு பாடுறதில்லை வேதம். அந்த வேதத்துக்கும் இந்த வேதத்துக்கும் இதான் வித்தியாசம். தமிழ் வேதத்துக்கும் அந்த வேதத்துக்கும் இதான் வித்தியாசம். இப்படி பலவேறு தெய்வங்களே அந்தந்த தெய்வங்களை பற்றியான பாடல்கள் நிறைய இருக்கு. வேதத்துல சொல்லியிருக்கிறதுனாலேயே அவளுக்கு பெருமை இருக்கு. கல்பனையான தெய்வங்கள் இல்லை. எப்ப வேதத்துல இருக்கோ சத்தியமான தெய்வங்கள். இவ்வளவு தேவங்கள், இவ்வளவு தெய்வங்களுக்குள்ள யார் சிரேஷ்டமானவன்? ஏஷு தேவேஷு கஸ்ரேஷ்டா கஸ்ய ஆராதனமுத்தமோ கஸ்ய பிரசாதான் மோட்சஸ்யாது கோர சம்சார சாகராத். யார ஆராதிச்சால் கோர சம்சாரத்திலே இருந்து கரையேற முடியும்? மோட்சங்கிற புருஷார்த்தம் யார ஆராதிச்சா கிடைக்கும்? தேவதைகளுக்குள்ள அபேதமா பேதமா? தேவதானாம் அபேதோவா பேதோவா தவ சம்மதா. உமக்கு எதுல சம்மதம்? தேவதைகளுக்குள்ள அபேதம் இருக்கா பேதம் இருக்கா? சிலர் தேவதைகளுக்குள்ள அபேதம் அப்படிங்கிறார், சிலர் பேதம் அப்படின்னு சொல்றார்கள். எனக்கு இந்த சம்சயத்தை நீக்கணும். நீங்கள் சர்வஜர். தெய்வதம்மே கிமாராத்தியம். பேதம் இருந்தாலும் அபேதம் இருந்தாலும் எனக்கு ஆராதிக்க வேண்டிய தெய்வம் எது அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணி நீர் சொல்லணும். கிம் கதம் மே மங்களம் பவேத். நான் எந்த தெய்வம் எனக்கு இஷ்ட தெய்வம், எதை ஆராதித்து நான் க்ஷேமத்தை அடைய முடியும், எனக்கு பாதை என்ன இங்க சொல்லணும். பிருகு சொல்றார், தெய்வங்களை பற்றியே பொதுவாக நாம் மனுஷால பற்றி பார்க்கறது போலே பிரத்யட்சமா பார்க்க முடியாது. பிரத்யட்சமா பார்க்கிற விஷயத்துக்கு சாஸ்திரம் தேவையில்லை. யானை பார்க்கறதுக்கு மூக்கு கண்ணாடி தேவையா? அக்ஷரம் பார்க்கணுமானா மூக்கு கண்ணாடி வேணும். வாசல யானை வந்துடுது, டேய் மூக்கு கண்ணாடி எடு அப்படின்னு பார்க்கறது அவசியம் இல்லை. எப்பேற்பட்ட வெள்ளை எழுத்துக்காரனுக்கும் யானை தெரியும். சாஸ்திரம் எதுக்கு அப்படின்னா, சாஸ்திரமாகிய கண்ணாடி அதிருஷ்ட விஷயத்துக்கே தவிர திருஷ்ட விஷயத்துக்கு இல்லை. திருஷ்ட விஷயம் தெரிகிறது உலகத்துல.
உலகத்துல உலகானுபவம் உலகத்துல பயிரிட்டாலேயே வந்துடும். அதுக்கு சாஸ்திரப்படி சாஸ்திரத்தை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அந்த உலகானுபவமே சாஸ்திர மரியாதைக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். அப்படிங்கிற பொழுதும் உலகத்துல தெரியாத விஷயத்தை வேற எப்படிதான் ஒருவன் தெரிந்து கொள்ள முடியும்? சாஸ்திரம் தான் கதி. அதனால இது தர்மமா இது அதர்மமா அப்படிங்கிறதுக்கும் சாஸ்திரம் தான் கதி. பரமாத்மா ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் சாஸ்திரம் தான் கதி. அப்படிங்கிறதுனால தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே என்று பகவான் கீதையிலே தர்மா தர்மங்களுக்கு சாஸ்திரத்தை பிரமாணமாக சொல்றார். வியாசர் பிரம்மசூத்திரங்கள்ல சாஸ்திர யோனித்வா என்று பரமாத்ம ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு சாஸ்திரம் தான் பிரமாணம் என்று சொல்கிறார். ஏன்னா நமக்கு அதிருஷ்ட விஷயம், கண்ணுக்கு நேரம் தெரியல பரமாத்மா யாரு எப்படி இருக்கிறார், கண்ணுக்கு நேரம் தெரியல, நாம் பார்த்தது இல்லை. அவரை தெரிஞ்சுக்கணுமானா சாஸ்திரத்தின் மூலமா தான் தெரிஞ்சுக்கணும். இப்ப நாம் அமெரிக்கா ரஷ்யா போனதில்லை, பார்த்ததில்லை. அதை பத்தி தெரிஞ்சுக்கணுமானால் போனவர்கள் எழுதியிருக்கிற புஸ்தகங்கள் இருக்கு. அமெரிக்கா எப்படி அப்படின்னோ ஏதாவது புக்கு ஒண்ணு அந்த ஊரை பத்தி, அதை பார்த்து ஓஹோ அந்த நாடு இப்படி இருக்கோ என்று நாம் தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு திருஷ்ட விஷயமா இல்லை அமெரிக்கா. அதிருஷ்ட விஷயமா இருக்கும் பொழுது புஸ்தகம் தானே கதி. அந்த புஸ்தகத்தை எழுதினவர் யாருன்னா நம்ம போல போகாதவாள் எழுதினா பிரயோஜனம் இல்லை. அங்க ஒரு பத்து வருஷம் இருந்து அனுபவம் உடையவர்கள் அமெரிக்கா எப்படின்னு எழுதிவிட்டாளானா அப்பொழுது நாம் அதை தெரிஞ்சுக்கிறோம். அதுபோல விஞ்ஞானங்கள் பௌதிக ஆராய்ச்சிகள் இருக்கு. கிரகங்கள் எப்படி சஞ்சரிக்கிறது, என்ன ஏற்படுறது முதலியவைகள்லாம் பத்தி நமக்கு தெரியாது. அதை தெரிஞ்சின்றவர்கள் பெரிய விஞ்ஞானிகள் இருக்கா. அந்த விஞ்ஞானிகள் அது விஷயமான ஒரு புக்கை எழுதிட்டாளானால் அந்த புக்கை தானே நம்புறேன். ஏன்னா நேரடியான நமக்கு அந்த பௌதிகங்களை தெரிஞ்சுக்கிற சக்தி இல்லை. அப்போ புக்கையும் எழுதினவாளையும் தானே நம்புறேன். இந்த அல்ப பௌதிக ஆராய்ச்சி விஷயத்திலேயோ உலகத்திலேயே உள்ள ஒரு நாட்டு விஷயத்திலேயோ ஒருத்தன் எழுதினதையும் அந்த எழுதின புக்கையும் அவனையும் நீ நம்புறையானா அப்ப சர்வேஸ்வரன் விஷயத்துல அவனை பார்த்தவாளும் அவனை பார்த்தவர்கள் எழுதினதையும் நம்பணுமா வேண்டாமா? அவனை பார்த்தவர்கள் மகர்ஷிகள் இருக்கா, ஆழ்வார்கள் இருக்கா, பார்த்தவர்கள் நமக்கு எழுதியிருக்கா புராணங்களையும் திவ்ய பிரபந்தங்களையும், அதை நம்பணுமா வேண்டாமா? உனக்கா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி கிடையாது. அதனாலே எவர்கள் மெய்ஞானிகளோ அந்த மெய்ஞானிகள் நமக்கு கொடுத்த சாஸ்திரங்கள் மூலம்தான் அந்த பரமாத்மாவை தெரிந்து கொள்ள முடியும். பிரத்யக்ஷாது அனுமானாத்வா தெய்வம் நைவ விதம் திகி வேதா பிரமாணம் தேவஸ்யே தர்மஸ்ய ச மஹீபதே. வேதோக்தாக தேவதாஸ்தியக்த்வாக ஏ அபியர்ச்சந்தி ஸ்வயம் ஜடாஹ காட்டான் மாட்டாம்ச்ச கிராமேஷு ஸ்ரமயேவஹி கேவலம். வேதத்துல சொல்லிருக்கு இந்திரன் அக்னி யமன் சொல்லிருக்குன்னா வேதம் பிரமாணம். வேதம் பிரமாணமா இருப்பனாலே இந்திரன் அக்னி யமன் அப்படிங்கிற தேவதையை நாம் நம்புறோம். நம்புறோங்கிறதுக்கு என்ன பிரமாணம்னா வேதத்துல சொல்லிருக்க.
அப்படி என்ன நம்புறோம். காடா மாடான்னு நம்ம ஹிந்துக்கள்லயே சில பேர்கள் ஏதோ கிராமங்கள்ல ஒரு மரத்துல இருந்து ஒரு மரத்துல ஒரு பெரிய சங்கிலியை கட்டி வச்சுட்டு அங்க ஒரு சாமி இருக்கு என்ன மிரட்டின்னு இருக்கா. போறவாளுக்கும் ஜுரம் வந்து விடுறது அந்த வழியா, ஏன்னா அந்த வழியா போகணுமே, அந்த வழியா போகணுமே, அந்த வழியா போகணுமே அப்படிங்கிற மனோபாவத்தாலேயே ஜுரம் வந்து விடுறது. ஜுரம் வந்ததுனாலே அங்க சாமி இருக்காங்கிற நம்பிக்கை வந்து விடுறது. இப்படி லோகத்துல சில வதந்திகளும் சில பீதிகளும் சில கிராம தேவதைகளாகவும் சில ஏதோ பண்ணிட்டு இருக்கா. இது போக வெளிநாட்டுல தோன்றிய சில மதங்கள்லாம் அவனுக்கு தோணினபடி அவன் அவன் ஒரு புஸ்தகத்தை எழுதிவிட்டு இதான் நம்ம வேதம் அப்படின்னா, உடனே அவன் இன்னொரு புஸ்தகத்தை எழுதிவிட்டு நம்ம வேதம்னா அவனும் அவன் வேதம் எழுதி வச்சிருக்கான். அதனால எல்லாருமே வேதம் எழுதலாம் போல இருக்கு, அவரவர்கள் வேதம் எழுதலாம் போல இருக்கு, அவரவர்கள் இதுதான் எங்க சாமிங்கிறான், இதான் உங்க சாமிங்கிறான். இப்படி அவரவர்கள் அவரவர்களுக்கு தோணுபடி செய்தாலானா இதுக்கு சித்தமான பிரமாணம் எதுவும் இல்லை. ஏன்னா கல்பனைன்னு என்ன தெரிகிறது, சித்தமான பிரமாணம் இல்லை. பொதுவாக ஏதோ ஈஸ்வரன் உண்டு அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே தோணுகிறதுங்கிறது வாஸ்தவம். ஆனா அனுமானம் தானே எனக்கு காரணம். அனுமானம் நம்முடைய புத்தியை கொண்டது தானே, நம்முடைய புத்தியினுடைய பலன் நமக்கே தெரியலையோ. இப்ப அந்தண்ட என்ன நடக்குது, அடுத்த தெருவில் என்ன நடக்குதுன்னு தெரியாதே, நம்ம வீட்டுல என்ன நடக்குதுன்னு இப்ப தெரியாதே, நாளைக்கு என்ன நடக்க போறதுன்னு தெரியாதே, நம்ம அஞ்சு வயசு குழந்தையா இருக்கும் போது என்ன பண்ணினோம் நமக்கே தெரியாதே, நமக்கே படிச்சதுல எவ்வளவோ மறந்து போய் சிலதுதானே ஞாபகம் இருக்கு. எத்தனையோ பேரை பார்த்து பேசியிருக்கோம், எவ்வளவோ மறந்து போய் சில பேர் தானே நினைவுக்கு இருக்கு. நம்முடைய புத்தி அல்பம் நமக்கே தெரிகிறதே. ஐயா, அல்ப புத்தியால சர்வேஸ்வரனை நாம் எப்படி அனுமானிக்கிறது? அனுமானிச்சோம்னா நம்முடைய அனுமானம் பங்கப்பட்டு போகமே தவிர அதனால ஈஸ்வர சத்தைக்கு ஒண்ணு ஹானி வந்துவிடாது. ஆஸ்திகனும் நாஸ்திகனும் சண்டை போட்டான்னா நாஸ்திகன் சில குறுக்கு கேள்விகளை கேட்டா அதுக்கு பதில் சொல்ல தெரியல ஆஸ்திகனுக்கு, ஆஸ்திகன் தோத்து போயிட்டான். ஆஸ்திகன் தோத்து போயிட்டான்னு ஆகுமே தவிர ஈஸ்வரன் இல்லைன்னு ஆகாது. இவனுக்கு பதில் சொல்ல தெரியல. பதில் சொல்றாப்புல ஒரு ஆஸ்திகன் வந்தா அவன் நாஸ்திகன் அடிச்சு விட்டான், அவன் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டான், அப்ப நாஸ்திகன் தோத்து போயிட்டான். இந்த நாஸ்திகன் ஆஸ்திகன் இந்த ரெண்டு பேரும்